அத்தை, நான் உங்ககிட்ட ஒண்ணு கேக்கட்டா?
சொல்லுடா, அத்தைக்கிட்ட என்ன கேட்க போறீங்க?
கேப்பேன், ஆனா நீங்க ஃபீல் பண்ணுவீங்களா?
ராஜா, நான் எதுக்குடா நீ கேட்கறதுக்குலாம் அத்தை ஃபீல் பண்ண போறேன்? அப்படின்னு ஃபீல் பண்ற விஷயமா அத்தைக்கிட்ட கேட்க போற? சொல்லு. அப்படி என்ன அஞ்சு உன்கிட்ட கேட்க போறா? எனக்கே தெரியல, நீ ஏதோ கேட்க வர்றா, என்னன்னு பார்ப்போம். என்னடி தங்கம் சொல்லு.
அது ஒண்ணும் இல்ல அத்தை.
அது ஒன்றும் இல்லையா? அப்புறம் என்னடி அத்தைகிட்ட கேட்க போற? ஒன்றும் இல்லைங்கிற, அப்புறம் அத்தைகிட்ட கேட்கணுங்கிற, அப்புறம் என்னது?
எங்கம்மா டிஸ்டர்ப் பண்ணிட்டு.
அச்சோச்சோ, பாத்தீங்களா நீ? நீங்க அவளை டிஸ்டர்ப் பண்றீங்களாம்ல? இருங்கம்மா டிஸ்டர்ப் பண்ணிட்டுங்கிறா. பார்த்துக்கோ அஞ்சு, என்ன வாய் அப்படின்னு. இதுகிட்டலாம் ஒன்றும் பேச முடியாதே, நம்ம ஒன்றும் பேச முடியாது, நம்மக்கிட்டே திருப்பி வாய் அடிக்குது பாரு. இப்போ உள்ள பிள்ளைங்களாம் அப்படிதான் நீ, அதுங்க கிட்ட ஒன்றும் கேட்க முடியாது. சரி இருங்க, அம்மையை தான் என்கிட்ட கேட்க வந்தால் நம்ம டிஸ்டர்ப் பண்ணிட்டோம். என்னடா தங்கம், அத்தைகிட்ட என்ன கேட்கணும்?
உங்க வயித்துக்குள்ள ஒரு பாப்பா இருந்துச்சுல்ல, அது எங்க அத்தை?
என்னது
பாப்பா இருந்துச்சுல்ல வயித்துக்குள்ள, அது எங்க அத்தை? நானும் நீங்க வரும்போது தூக்கிட்டு வருவீங்கன்னு ஹாப்பியா இருந்தேன். லாஸ்ட்ல நீங்க தூக்காமே வந்தீங்க. மாமா கிட்ட கேட்டேன், மாமா தெரியல சொல்லிட்டாங்க. அம்மா கிட்ட கேட்டேன், அம்மாவும் சொல்லல. அதான் அத்தை உங்ககிட்ட கேக்குறேன்.
ஏய் அம்மா,
என்னம்மா?
என்ன கேட்டுட்டு இருக்கா? இதெல்லாம் கேட்கக்கூடாது. ரொம்ப பெரிய மனுஷன் மட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கா. அட்டிச்சான்னு வையி. ஆளை பாரு, நான் கூட என்னமோ கேட்க போறேன்னு நினைச்சு பார்த்துட்டு இருக்கேன். இதை தான் கேட்க போனியா?
ஏம்மா, நான் கேட்க கூடாதா?
கேட்கக்கூடாதுன்னு உன்னை சொல்லலை, கேட்டு சங்கடப்படுத்துறா பாரு. ஐயோ அண்ணி, அதுக்கு ஏன் அவளை திட்டுறீங்க? அவளுக்கு என்ன தெரியும் அண்ணி? இல்லை அஞ்சு, புரிஞ்சுக்க தெரியாதா? ஓ, அத்தைக்கிட்ட பாப்பா இல்லைன்னு ஏதாவது நினச்சி புரிஞ்சுக்கணும். கேட்கவா கேட்கவா ஃபீல் பண்ணுவேன் அப்படின்லாம் சொல்ல தெரியுதுல்ல, புரிஞ்சுக்க தெரியாது.
அப்ப பாப்பா எங்க? அப்ப நீங்க என்கிட்ட சொல்லுங்க பாப்பா எங்க போச்சு அப்படின்னு. அத மட்டும் என்கிட்ட சொல்ல மாட்டீங்க.
இங்க பாருடி, அமைதியா இருந்துக்கோ, அவ்வளோதான். பாப்பாலாம் அவ தூக்கிட்டு வரல, சரியா?
அப்ப பாப்பா வீட்ல இருக்காளா?
பாப்பாலாம் இல்லை, ஓகேவா? பாப்பா அங்கேயும் இல்லை எங்கேயும் இல்லை, அவ ஹாஸ்பிட்டலே விட்டுட்டு வந்துட்டா.
ஏம்மா பாப்பாவை ஹாஸ்பிடல்ல விட்டுட்டு வந்தாங்க? அத்தை மாமா திட்டலையா?
மாமாவும் திட்டலை, யாரும் திட்டலை, சரியா? அமைதியா இரு.
அப்போ என்னையும் நீ ஹாஸ்பிடல்ல விட்டுட்டு வந்திருக்கலாம்லம்மா, ஏன் தூக்கிட்டு வந்தீங்க?
ஐயோ, அவ கேட்குறத பார்த்தீங்களா நீ? அப்புறம் நம்ம அப்படி சொன்னா அவ அப்படிதான் கேட்பா, கோவப்படாதீங்க. என்ன வாய் பாரு அஞ்சு. ஏ அம்மு, இதுக்கு மேலே ஏதாவது பேசுனா அடிச்சு போட்டுருவேன். ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து ஓடிரு.
நீங்க மட்டும் கேட்கலாம், நான் கேட்டா தப்பு. சரி, கேட்க மாட்டேன்.
என்னையும் ஹாஸ்பிட்டல்ல விட்டுட்டு வந்திருந்தா ஜாலியா அங்கேயே இருந்திருப்பேன். உங்ககிட்ட வந்து என்ன அடிக்கிறீங்க.
ஆமாம், உன்னை அடிக்காமல் கொஞ்சம். நீ கேட்குற கேள்விக்கெல்லாம் பேசுகிற பேச்சுக்கெல்லாம் சின்ன பிள்ளை தனமாவா பேசுகிற? ரொம்ப அதிகமாக பெரிய பிள்ளை மாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்க. ஐயோ அண்ணி, அவள் கேட்குறதுல என்ன தப்பு இருக்குது? அவளுக்கு தெரியலை, கன்சீவாக இருக்கும்போது பார்த்துருக்கா, ஒருவேளை பாப்பா பிறந்திருக்குமோன்னு கேட்குறா, அவ்வளோதான். அவள் வேணும்னா கேட்குறா, அவளுக்கு அந்த விஷயம் தெரியலங்கவும் அதை தெரிஞ்சுக்க கேட்குறா ஆசையில். நீ வேற அஞ்சு, இப்போவே இதெல்லாம் அடித்து வளர்த்தாதான் என்னென்ன கேட்கணும் ஏது எது கேட்கணும் அதுக்கெல்லாம் புரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு தேவையில்லாத அதிக பிரசங்கத்தனமாக வாய் பேசுறது. ஏய் போடி,
நான் உங்க கூட பேசவே மாட்டேன்.
நீ பேசலன்னு நான் ஒன்றும் அழுக மாட்டேன், போ.
சரி, நான் போறேன்.
அஞ்சு, அவ ஏதாவது உன் மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசியிருந்தா மன்னிச்சுக்கோ. அட நீங்கள் வேற நீ, நான் எதுக்குமா, நீங்கள் எதுக்கு என்னிட்ட போய் மன்னிப்பு கேட்குறியா? அவ சின்ன குழந்தை கேட்டதுக்கெல்லாம் நான் ஏன் ஃபீல் பண்ண போகிறேன்? இல்லைம்மா, இருந்தாலும் குழந்தை ஞாபகப்படுத்திட்டால. அவள் ஞாபகப்படுத்தின மட்டும் தான் என் ஞாபகத்தில் இருக்குமா? நீங்கள் வேற நீ, பாப்பா எப்பவும் என் ஞாபகத்தில் இருக்க தான் செய்வா. இவளுக்கு தெரியலல்ல எங்கே என்னன்னு, அதான் கேட்குறா. இது ஒரு விஷயமே கிடையாது. இருந்தாலும் டக்குன்னு உனக்கு மனசு கஷ்டமாக இருந்திருக்கும்ல. ஆமாம், அதான் நீ பாட்டுக்கு எதுவும் நினச்சிக்காத. அது பேச தெரியாமல் கேட்க தெரியாமல் ஏதாவது ஒன்று கேட்டு எடுத்துகிட்டு போகுது பாரு. நான் எதுவும் நினைக்கல, நீங்கள் பாட்டுக்கு பாப்பாவை அடித்து போட்டுறாதீங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன். அவள் தேவையில்லாமல் கேட்குறா அப்படின்னு. நீ வேற அஞ்சு, இதெல்லாம் இப்போவே முளைச்சி வரும்போது கிள்ளி விட்டுறணும். இல்லைன்னா என்னென்ன பேசணுமோ எல்லாம் பேசும். சரி வா, ஏதாவது காஃபி போட்டு தரவா, ஸ்நாக்ஸ் செஞ்சு தரவா? ஏற்கனவே சாப்பிட்ட சாப்பாடே வயிறு ஃபுல்லாக இருக்கு அண்ணி. எப்பா எனக்கு எதுவுமே வேணும். ஏன் அஞ்சு அப்படி சொல்கிற? சரி வா, அங்கிட்டு போகலாம். ம் வரேன். அதுக்கு என்ன தெரியும், சின்ன குழந்தை, குழந்தை எங்கடா காணும், இவங்க குழந்தைய தூக்கிட்டு வரலேன்னு கேட்குது போல. அதுக்கு அடிச்சு என்ன பண்ணுறது? ஐய டேய், என்னடா உன் பையன் சும்மா கேட்டுட்டே இருக்கான். இது வேறடா, இனிப்பை சாப்பிட்டுட்டு கீரி பூச்சி இதுவும் கடிச்சு போட்டுறாம.
ஆ ஆமாம்மா, பார்த்து கொடுமா. டேய் வேணாண்டா, ஏற்கனவே நிறைய சாப்பிட்டுட்டடா.
ஏன் கேட்டுட்டே இருப்பான் போலடா தம்பி, அடி வாங்கிடுவ பார்த்துக்க. இனிமேட்டுக்கெல்லாம் அப்பத்தா ஒரு ரூபாய் தர மாட்டேன்.
ஏய் சுமாருடா, மா கொடுக்காதீங்க.
அப்பத்தா ஆ.
அப்பத்தா சொல்லி கேட்குறத பற்றி அவன் மகா அப்பத்தா சொன்னா மட்டும் கொடுத்துருவானா? ஆஹா. வர்றான் உடனே அழுக ஆரம்பிச்சிட்டேன். தங்க பிள்ளை ஏன் அழுகுது? அப்பத்தா பொங்கல் உனக்கு தராமல் இருப்பனாடா, அதெல்லாம் உனக்கு தராமல் நான் திங்க மாட்டேன், இந்தா ஆ வாங்கிக்கோ.
மா அவன் கேட்குறான்னு நீ பாட்டு கொடுத்துறாத. ஏன்னா பச்சரிசி சோறு ஏதாவது செஞ்சுச்சுன்னா போச்சு, சொல்றதை கேளு.
டேய் என்னடா பண்ண சொல்கிற? அப்புறம் சின்ன பிள்ளை கை காமிச்சிட்டு எப்படி அழுகுறான் பாரு. அழுக விட்டுட்டு நம்ம தின்னுட்டு இருக்க முடியுமா என்ன? கொடுப்போமே.
மா பொங்கல் எப்படி இருக்கு?
ஏன் நல்லா இருக்கே
அத்தை, மெஷர்மெண்ட்ல நான் கரெக்டாக போட்டேன்ல, அதான் நல்லா இருக்குல்ல.
சோனியா பண்ணா ஐய கொஞ்சம் உப்பு கம்மியா இருக்க மாதிரி இருக்கு, அப்புறம் இனிப்பு கம்மியா இருக்க மாதிரி இருக்கு, அந்த அளவுக்கு நல்லா இல்லம்மா.
பாத்தீங்களா அத்தை, இதுக்கு முன்னாடி நீங்க பண்ணியிருந்தீங்க சொல்லியிருந்தேன் வைங்க, உடனே நல்லா இருக்குன்னு சொல்லியிருப்பாரு. இப்போ நானும் சொல்லவும் நான் பண்ணனாமா உடனே பிடிக்கல சாருக்கு. எப்படியெல்லாம் பாருங்களேன், அப்பா பாப்பா, அதனால தான் இந்த இதெல்லாம் முடியுமே.
ஏய், சும்மா சொன்னேன் சோனி. மா சும்மா தாம்மா சொன்னேன், உடனே கோச்சுட்ட.
விடுமா, அவன் விளையாட்டுக்கு சொல்லுவான் போல.
எனக்கு தான் தெரியுமே.
அப்பாவும் இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்லம்மா. ஏம்மா அப்படி இருக்காரு, மாறவே மாட்டாரா?
அந்த ஆளை பற்றி எதுக்குடா நல்ல நேரத்தில் பேசிக்கிட்டு? விடு, அவர் பேச்சே வேண்டாம், அவரை பற்றியே யோசிக்காத. நான் ஒன்று சொல்லவா, உனக்கு அப்பான்னு இருக்காருன்னே நினைக்காத, செத்து போயிட்டான்னு நினச்சிக்கோ.
என்னம்மா சொல்ற?
ஆமாடா, செத்து போயிட்டான்னு நினச்சிக்கோ, அதான் பரவாயில்ல. செத்து போயிட்டாரு நமக்கு அப்பா இல்லைன்னு நினச்சிட்டா ஒரேடியாக மறந்துடுவ. அப்பா இருக்காரு இப்படி பண்ணுறாரு, அப்பா இருக்காரு இப்படி ஆயிட்டார், இப்படிலாம் நினச்சேன்னு வையே, அது ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருக்கும், என்னடா அப்படின்னு. நீ செத்து போயிட்டார் நமக்கு இல்லைன்னு நினச்சிக்கோ, பிரச்சனையே இல்லை பாரு.
நீ வேறம்மா, உசுரோட இருக்கவர் போய் செத்து போயிருன்னு நினச்சிக்கோனா என்னம்மா அர்த்தம்?
ஏம்மா சோனி, அந்த பக்கத்து வீட்டுக்கு ஆன்ட்டிக்கு கொடுத்தியா பொங்கல்?
இல்லாத்த, இவர் பேசினாலே வளவலன்னு வெளியே திட்டுறாருன்னா நான் எங்கே போய் பொங்கல் கொடுக்க? அந்த ஆண்டி 2 நாளாக முன்ன மாதிரி பேசுறதே இல்லை. நான் அருண் திட்டவும் தான், இல்லைன்னா நல்லா பேசுவாங்க கலக்கலன்னு. வெளியில் உட்காந்தாவே வந்துருவாங்க, ஏதாவது பேசிட்டு இருப்பாங்க. அருண் திட்டவும் அந்த ஆண்டி சரியாகவே பேசுறது இல்லை, அதனால நான் பொங்கல் கொடுக்கவே இல்லை.
ஆ
அவங்க தான் எதா இருந்தாலும் உனக்கு கொண்டு வந்துருவாங்களே, கொண்டு வரலையா அவங்க பொங்கலை?
இப்படி திட்டிகிட்டே இருந்தால் அவங்க மட்டும் எப்படி வருவாங்க? அதான் கொண்டுட்டு வரேன்.
சோனி, பொங்கல் வச்சுட்டீங்களா நீங்களும்?
ஆ வச்சாச்சு ஆண்டி.
இந்தாம்மா பொங்கல். அருண் தம்பி இந்தாப்பா, சாப்பிட்டு நம்மளோட பொங்கல் நல்லா இருக்கான்னு சொல்லுங்க.
ஆண்டி ஒரு நிமிஷம் இருங்க.
சோனி எங்கம்மா போற? இங்கே வா.
மா வாங்கம்மா, இப்படி சோஃபால உட்காருங்க.
இல்லைப்பா பரவாயில்ல இருக்கட்டும், பொங்கலை கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன்.
நாங்களும் தான் வீட்டில் வச்சோம்.
சே என்ன இருக்கட்டும், இந்தாங்க நம்மளோட பொங்கல். வாங்கம்மா, நல்லா இருக்கீங்களா? எப்போ வந்தீங்க? காலையில தாம்மா வந்தோம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? வேற என்ன இப்படி ஒரே பிடிவாதத்தில் இருக்காரு, ஏதோ கத்துறாரு. பொங்கல் வேணுமா? ஏன் அதை கேட்குறீங்க? ஒரே அழுக. பொங்கலை கொடுத்துட்டு ஏதாவது கீரி பூச்சி எதுவும் கடிச்சிச்சுன்னா என்ன செய்யறது நம்ம இனிப்ப? அதனால தான் நானும் கொடுக்காமலே இருக்கேன். கேட்டு ஒரே கத்தா கத்திட்டு இருக்கேன். அப்படியா? கொடுங்க பாவம், சின்ன பிள்ளை, அதுக்கு என்ன தெரியும்? அதான் அதான். டேய் டேய் அழுகாதடா, இந்தா பொங்கலை நான் உனக்கு தரேன், புடி. பார்த்தீங்களா பொங்கலை கொடுத்தோன்னே சிரிப்ப.
ஆண்டி நாங்கள் வச்சது கொண்டு வந்து கொடுக்கலான் இருக்கலே, நீங்களே வந்துட்டீங்க.
அப்படியாம்மா, இந்தா.
நாங்கள் ஆண்டி நாங்கள் வச்சது.
ஆ நீங்கள் கொஞ்சோண்டு சாப்பிட்டு பார்ப்போம். ஐய, என்னம்மா இனிப்பு பத்தாம இருக்கு, உப்பு இல்லாமல் இருக்கு, யார் வச்சது இது? எங்கள் பொங்கலை சாப்பிட்டு பாரு, டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக வச்சுருக்கேன் நான். நீ என்னடானா உப்பு பத்தாம இனிப்பு பத்தாம நெய்யெல்லாம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தூக்கலாக ஊற்றிருக்கணும், நல்லாவே இல்லை இப்படி வச்சிருக்க. சரி பரவாயில்ல, சின்ன பொண்ணு தானே, நீ என்ன பண்ணுவ, உனக்கு வைக்கவா தெரியும்? ஏம்மா அதான் உங்கள் மாமியார் வந்திருக்காங்களே, அவங்களாவது வைக்கக்கூடாது? ஏங்கப்பா பெரிய மனுஷன் நீங்கள் வச்சிருக்கலாம்ல, இந்த பிள்ளையவா வைக்க விட்டிய? நல்லாவே இல்லை பாருங்க.
அவளுக்கு சரியா வைக்க தெரியாது, அதனால கொஞ்சம் அப்படி வச்சிருக்காம்மா. நீங்க ஒன்றும் தப்பா எடுத்துக்காதீங்க. கொஞ்சோண்டு சர்க்கரையை போட்டு கிண்டிக்கோங்க.
சர்க்கரை போட்டுக்கின்றதா? நல்ல ஆளுப்பா நீ. இதில் எப்படி சர்க்கரை போட்டுக்கின்ற? சரி சரி, நான் வாரேன்.
லூஸு, அடுத்தவங்கள்ட்டெல்லாம் நல்லா பேச்சு வாங்குற பாரு. தேவையா உனக்கு இதெல்லாம்? ஒழுங்கா பண்றதில்ல. நீ தான் நான் வைக்கிறேன் நான் வைக்கிறேன் ஆளுக்கு முன்னாடி வச்ச. நானும் பார்த்துட்டு தான் இருந்தேன். அம்மாவாவது பேசாம வச்சிருக்கோம்ல. ஆளுக்கு முன்னாடி நான் வைக்கிறேன் நான் வைக்கிறேன்னு வச்சுட்டு இப்போ நல்லா பல்ப் வாங்குறியா?
இப்போ அதனால என்ன ஓவரா திட்டுற?
ஏமா சோனி, இந்த தட்டை பத்திரமா கொடுத்து விட்றேன்னு மறந்துடாத.
ஆ ஆண்டி,
அந்த தட்டு ஐயோ நல்ல எனக்கு ராசியான தட்டு கையில் இருக்கணும், அதான்.
ஆ கொடுத்து விட்டார்.
இந்த அம்மா கிட்ட யார் பொங்கல் கேட்டது? நம்ம கேட்டோமா? நம்ம பாட்டுக்கு செவனேன்னு நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். பொங்கலை கொடுத்துட்டு போறாம 1000 நோட்டம் கோளாறு சொல்லிட்டு தட்டு பெரிய எந்த தட்டு அது வந்து உடனே வேணுமா? சப்பா, இந்த மாதிரி பக்கத்து வீட்டுக்காரங்க இருப்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. கடு பேத்துறாங்க. ஃபர்ஸ்ட் நாள் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லவங்களா இருந்தாங்க. சரி ஓகேன்னு பார்த்தா வர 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 டார்ச்சர் பாரு. ஓ பொங்கலே காரி துப்பிட்டு போகுது அந்த அம்மா. நீ வைக்கிற லட்சணம் அப்படி கிளுக்கிளுன்னு இருக்கு.
உடனே அடுத்தவங்க 1000 சொல்வாங்க, உடனே நீ இவளை திட்ட ஆரம்பிச்சிருவியா? இங்கே பாரு, தேவையில்லாமல் சோனியை திட்டுற வேலை வச்சுக்காத. அந்த பொம்பளை சொல்லிட்டு போகுதுங்கிறதுக்காக நீ எதுக்குடா சோனியை பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்க? அறிவு இல்லை, இதுக்கெல்லாமா பிள்ளைய திட்டிக்கிட்டு இருப்ப? மா, இவன் கிரிக்கேன் சொல்கிறான்னு நீ நினச்சிட்டு இருக்காத வீடு. இன்னமும் தட்டு எது தொலைச்சி போட்டுருவோமாக்கும், அதை வந்து திரும்ப அந்த தட்டை பத்திரமா கொடுத்துருன்னு வேற சொல்லிட்டு போகுது பாரு. இது மாதிரி ஆளெல்லாம் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இதுக்காண்டி பிள்ளையை பிடிச்சி திட்டிகிட்டு இருக்கேன். அவளுக்கு என்னடா தெரியும்? ஏதோ தெரிஞ்ச அளவுக்கு அவ வச்சிருக்கா, அதை பார்த்துட்டு நீ போயேன். என்னமோ அந்த அம்மா சொல்லுது, நீ எதுக்குடா இவளை திட்டிகிட்டு இருக்க?
இல்லைம்மா, இது கூட சரியா வைக்க தெரியுதான்னு முதல்ல பாரேன். அதுதான் எனக்கு கோவம். சாதாரண சிம்பிளான பொங்கல் இது யாரா இருந்தாலும் கிண்டிடுவாங்க அழகா. அது கூட டேஸ்ட் பார்த்து உப்பு பார்த்து ஏதாவது ஒன்று வைக்க தெரியுதா? ம்.
இங்கே பாரு அருணு, திரும்ப திரும்ப சோனிக்கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தேன்னு வை, நடக்கிறது வேற. அவ்வளோதான் சொல்லிட்டேன். நான் இருக்கிறப்பவே அவங்க மேலே கோவப்பட்டுட்டே கிடக்க. மா சோனி, நீ பொங்கலை கொண்டு போய் வச்சுட்டு தட்டை முதல்ல கொண்டு போய் அந்த அம்மா வீட்டில் கொடுத்துட்டு வா. நல்லா ஜாலியாக எல்லாம் பேசிட்டு உட்காந்துருந்தோம். நல்ல நந்தி மாதிரி வந்து என்னத்தையாவது போட்டு விட்டுட்டு போகுது. தேவையில்லாமல் இப்போ உங்களுக்குள்ள சண்டை.
இல்லைன்னா மட்டும் இவ ஒழுங்கா செஞ்சிருவா. மா, நீ இவளுக்கு சப்போர்ட் பண்ணாதம்மா. நீ பேசுனா ரெண்டு பக்கம் பேச மாட்டியா? அது என்ன எப்போ பாரு என்னையவே என் சைட்லேயே திட்டிகிட்டு இருக்க. அவ சைடு ஏதாவது பேசுறியா, ஏதாவது திட்டுறியா? என்னையே தான் குறை சொல்ற, என்னையே தான் கோளாறு சொல்ற. எதுக்கு தான் என்னையவே சேர்ந்து திட்டுவேன்னு எனக்கு தெரியல. சப்பா, சரி சரி, என்ன பண்றது?
என்ன பண்ணுறதுன்னு சொல்லாதடா. உன்னை அவளா திட்ட முடியும், உன்னை தான் திட்ட முடியும். நீ தான் தப்பு பண்ணிகிட்டு இருக்க. அவள் ஒன்றும் எதுவும் பண்ணலை, சரியா?
ஆமா ஆமா.